15வது தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு ஆவுடையார் கோவில் வட்டாட்சியர் மார்ட்டின் லூதர் கிங் தலைமையில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. 15வது தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் வருவாய் வட்டாட்சியர் மார்ட்டின் லூதர் கிங் தலைமையில் பாரதிதாசன் கலை அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஆவுடையார் கோவில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இருந்து முக்கிய வீதிகள் வழியாக வாக்களிப்பதன் அவசியம் குறித்த பதாகைகளை கையில் ஏந்தி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி 5 கிலோமீட்டர் தூரம் பேரணியாக சென்றனர். தொடர்ந்து பேரணியின் நிறைவாக வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வாக்காளர் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து மூத்த வாக்காளர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி வாக்காளர்களுக்கு வட்டாட்சியர் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தினார். மேலும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வருவாய்த்துறை அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் அனைவருக்கும் தனித்தனியே 5 மீட்டர் நீள கல் எடுத்தல், பந்து போட்டி ஆகிய குழு விளையாட்டுப் போட்டி நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற அணியினருக்கு பரிசு வழங்கப்பட்டது.
எல்லாம் யார் எடுத்துட்டு ஓடுறாங்களோ அதை தொட பார்க்கணும். நீ டக்குன்னு எடுப்பா, எடுத்துட்டு ஓடி இருப்பா. யாரு எடுத்துட்டு Very good. இப்ப வந்து பாயிண்ட் அங்கே நேரம் எடுத்துட்டே வந்திருக்கலாம். நீ எதுக்கு இப்ப போய் நிக்கிறா? நீ கபடி விளையாடவா? ராதியா சுத்தி வா. என்னன்னு
வெற்றி நிச்சயமா, அதுவே எங்கள் லட்சியமா.
தொடுறதுல நிக்க கூடாது, அது வீரம் இல்ல.
முடிந்தால் மோதிப்பார்.
எடுத்துட்டு ஓடுறதுதான் வீரம். யாரு எடுத்துக்கிட்டு ஓடுறாங்களோ அதான் வீரம்.
வெற்றி நிச்சயமா.
தொடு குட்.
லைன் வெளியில் நிக்கணும். வாங்க தலைவரே.
லைனுக்கு வெளியில வாங்க ரெண்டு பேரும்.
போட்டியை காண
சூப்பர் சூப்பர்.
இதுதான் சூப்பர் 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 சூப்பர். அதுவே எங்கள் லட்சியம். அது
ஏமா கோர்ட்டுக்கு வெளியில ரோஷினி ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு வெளியில நின்று பண்ணுங்க.
வெற்றி நிச்சயமா, அதுவே எங்கள் லட்சியமா.
ரன்னர் தானே? பேர் வந்து போட்டு போச்சு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.